ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜூஸ் ரெசிபி. இது சாதாரண ஜூஸ் இல்லைங்க, வேறு லெவல் ஜூஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜூஸை நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா சும்மா பல பல பலன்னு ஆயிரும். உங்களுடைய ஸ்கின்ல சுருக்கங்கள் விழாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த மார்க்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகும், மங்கு விழாமல் பார்த்துக்கும். இந்த ஜூஸை நீங்கள் டெய்லியும் காலையில் டிஃபனுக்கு அப்புறம் ஒரு பதினோரு மணி அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வைங்களே, உங்களை வந்துட்டு என்றுமே இளமையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து இந்த ஜூஸ் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட் இந்த ஜூஸ் நம்ம பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸை வந்துட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இந்த சியா சீட்ஸ் அப்படி வந்து வந்து சாதாரண சீட்ஸ் கிடையாதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் எடுத்துக்கிறனால உங்களுடைய உடம்புக்கு நல்ல ஒரு ப்ரோட்டீன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது வெயில் காலம் ஆரம்பிக்கிறனால உங்களுடைய உடம்பை வந்துட்டு டீஹைட்ரேஷன் ஆகாமல் வந்து இந்த சியா சீட்ஸ் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நோம்பு மாதமும் ஸ்டார்ட் ஆகிறனால நிறையா பேர் வந்துட்டு அந்த தண்ணி தாகம் எடுக்காமல் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்துட்டு டெய்லியும் இந்த சியா சீட்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஜூஸோடு சேர்த்து எடுத்துக்கும் போது இது ரொம்பவே நமக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பாதி பீட்ரூட் பாதி கேரட் இது ரெண்டுத்தையுமே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா A B C ஜூஸ் அப்படின்னு சொல்லி இதில் ஆப்பிள் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இதில் ஆப்பிள் ஆட் பண்ண போகிறது கிடையாது. கேரட்டும் பீன் பீட்ரூட்டையும் பார்த்தீங்கன்னா பாதி பாதியை வந்துட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமனை அதோட ஜூஸை கொட்டை எடுத்துகிட்டு வெறும் அதோட ஜூஸை மட்டும் இதில் புழிஞ்சிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் வந்துட்டு தேன் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சுகர் இருந்ததால நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். பட் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வேணும்னா தேனும் நாட்டு சக்கரையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தாராளமாக நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்கோட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ஜூஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு விரும்பி குடிப்பாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நம்ம இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த டீ நம்ம வடிகட்டுவோம் இல்லையா, அந்த ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு நம்ம இதை வடிகட்டிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சக்கை எல்லாமே இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டி வந்துடும். இப்போ ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிளாஸில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக ரெண்டு டம்ளரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு புளிப்பு இன்னுமே தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸை வந்து நீங்கள் இதில் புளிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸை இதில் ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஜூஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஜூஸை நீங்கள் ஒரு ஒரு வாரம் குடித்தாலே உங்களுடைய ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சேஞ்ச் தெரியும். கண்டிப்பாக உங்களை பார்க்குறவங்க ஏதோ நீங்கள் கொஞ்சம் பிரைட்டான மாதிரி இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஜூஸை தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.